ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று ப்ளவுஸ் ஒன்று நான் பட்டுப்புடவை ப்ளவுஸ் காட்டினேன் பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து இப்போ நம்ம தச்சிருக்கோம். இன்னும் அவங்களுக்கு வந்து புடவையில் வெட்டின ப்ளவுஸ் அந்த கஸ்டமருக்கு இன்னும் நம்ம தைக்கலை. இப்போ வந்து இந்த பொ இன்னொரு புடவை இன்னும் ரோஸ் கலரில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுதான் தச்சிருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம தச்சாச்சு. அப்புறம் கை பார்டர் வந்து கைக்கு பார்டர் வச்சுக்கிட்டோம். அவங்க வந்து எதாக இருந்தாலும் நம்மகிட்ட தான் கொடுத்து தைப்பாங்க. அதனால உடனே நம்ம சொன்ன டைமுக்கு நாங்களும் தச்சு கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த ப்ளவுஸ் வந்து நான் தச்சு கொடுத்து விட்டது. இதே ப்ளவுஸ் அளவுக்கு கை மட்டும் கொஞ்சம் இறக்கம் வைக்க சொன்னாங்க. ஏன்னா கை பார்டர் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் இறக்கம் வச்சு கொடுங்கக்கா அப்படின்னாங்க, ஃபோனில் சொன்னாங்க. சரிம்மா, அதுக்கு என்ன நான் அதே மாதிரியே தச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த அளவை நம்ம பார்ப்போம். இந்த ப்ளவுஸ் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி சுற்றளவு தான். முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம எடுத்து தச்சிருக்கோம். எப்படி முப்பத்தி எட்டு இன்ச்சு அளவு பார்க்குறது அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட் பக்கம் கழுத்து இருக்குது பாருங்கள், அந்த கழுத்துலேருந்து நம்ம அளவு எடுக்கணும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு கட்டிங் வீடியோ எல்லாம் போட்டு பார்த்துட்டேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அதுக்காக தான் இப்போ தச்சிட்டு உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டோட அளவை நான் சொல்கிறேன். இப்போ இந்த கழுத்து முன்பக்க கழுத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இந்த ஆம்கோல் ஜாயின்ட் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? எட்டு இன்ச்சு இருக்குது, கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. அப்படியே அந்த எட்டு இன்ச்சிலேருந்து பாருங்க, நம்ம அளவு எடுக்கும்போது நல்லா இப்படி இந்த பின்பக்க அளவுக்கு வரும்போது அந்த எட்டையும் சேர்க்கும்போது நம்மளுக்கு இருபத்தி ஒம்பது வந்துருச்சு. இருபத்தி ஒம்பது வந்துருச்சு. இந்த இருபத்தி ஒம்போதுலேருந்து அப்படியே இந்த ஃப்ரண்ட் பக்கத்துக்கே எடுத்துக்கணும். பாருங்க, முப்பத்தி எட்டு. ஆக நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் கொடுத்துருக்கிற மொத்த அளவு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான அளவு தான் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சிட்டோம். இதில் வந்து இந்த கை மட்டும்தான் கொஞ்சம் இறக்கம் கேட்டாங்க. அப்புறம் இந்த பார்டர் ரொம்ப பெருசாக இருக்குது எனக்கு, இடுப்பில் வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மட்டும் பார்டர் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நம்ம கஸ்டமர் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தச்சு கொடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த அளவுகள் மொத்த அளவுகள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம தச்ச ப்ளவுஸை இப்படி போட்டுக்கிறணும். போட்டுட்டு நம்ம எப்படி நம்ம ஃபஸ்ட்டு வந்து பின்பக்க அளவுக்கு இந்த கையோட ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து இந்த கையோட ஆம்கோல் ஜாயிண்ட்டை இப்படி பிடிச்சிக்கிறணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த அளவு நம்ம அங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும்.
இது கரெக்டாக இருந்தால் தான், இப்படி அளவு இருந்தால் தான் நம்மளுக்கு ப்ளவுஸ் இப்படி போடும்போது கை முண்டா போய் நல்லா நச்சுன்னு உட்காரும், பாடி கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு பின்பக்கத்தோட அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கழுத்து அளவு இருக்கு இல்லையா, இதை வந்து ஃப்ரண்ட் பக்கம் கழுத்து அளவு, அப்புறம் இடுப்போட அளவு, இந்த அளவுகளும் நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோம். அப்புறம் இந்த ஷோல்டர், மெயினாக ஷோல்டர் கை வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு ஷேப் வந்து நல்லா தொங்காமல், கழுத்து தொங்காமல் இருக்கணும். ஜாக்கெட் வந்து போட்டோம்னா எனக்கு இப்படி கயந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் அதை நம்ம எப்படி கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஷோல்டர் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து கஸ்டமர் அளவு கொடுத்துருக்கிறதுல கரெக்டான அளவாக இருந்துச்சு அப்படின்னா கழுத்து நிச்சயமாக இறங்காது, ஷோல்டர் வலியாது. நம்ம கட்டிங்கில் வந்து கரெக்டாக அவங்க எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவு நம்ம வெட்டி தச்சு கொடுப்போம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் என்ன சொல்லுவாங்க, ஷோல்டர் பெருசாக இருக்குது எனக்கு அப்படிம்பாங்க. ஆல்ரெடி இது வந்து இப்போ பாருங்கள், இதில் வந்து என்ன அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டரை கொடுத்துருக்காங்க. அதே ரெண்டரை தான் நம்மளும் வச்சு வெட்டணும். லைனிங் ப்ளவுஸாக இருக்கிறப்ப ஒரு ரெண்டே முக்கால் இப்படி வச்சு நம்ம வெட்டினோம்னா தச்சு பெரட்டி பிசுறுகள் தெரியாமல் தைக்கிறதுனால நம்ம ஒரு ரெண்டே முக்கால் வச்சோம்னா கரெக்டாக தச்சு முடிய நம்மளுக்கு அந்த அளவு கிடச்சிரும். பாருங்கள், கரெக்டாக ரெண்டரை இருக்கா, ஷோல்டரோட அளவு ரெண்டரை இருக்குது. இப்போ இது மாதிரி தான் நம்ம இந்த ப்ளவுஸ் தைச்சிருக்கோம். இப்போ என்ன பார்க்கணும், ப்ளவுஸில் வந்து உயரம் பார்க்கணும். கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்க உயரமும் நம்ம தச்சிருக்க ப்ளவுஸோட உயரமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஷோல்டர்லேருந்து நம்ம அளவு பார்த்துக்கணும். நம்ம இது மாதிரி தச்சு கஸ்டமர் விருப்பம் எப்படியோ அது மாதிரி நம்ம தச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து தேடி தேடி நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. நம்மளும் அவங்களுடைய மன விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம தச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாற மாட்டாங்க. நம்ம வேறு டெய்லர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு மாற மாட்டாங்க.
இப்போ பின்பக்கத்தோட இறக்கம், பின்பக்க அளவு இருக்குங்கள அதோட இறக்கம், அப்புறம் இந்த ரவுண்டு நெக்கு, கழுத்து. இப்போ நம்ம வந்து கை மட்டும்தான் அவங்க கொஞ்சம் கூட கேட்டிருந்தாங்க அளவு, அதனால் கையான கை மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இறக்கத்துக்காக. ஏன்னா பார்டர் ஜாக்கெட்டாக இருக்குக்கா, கொஞ்சம் இறக்கம் கொடுங்க எனக்கு அப்படின்னாங்க. ஓகேம்மா, அதுக்கு என்ன கொடுத்துருவோம், ஆல்ரெடி நீங்கள் எப்படி உங்களுடைய விருப்பம் எப்படியோ அந்த அளவுக்கு நான் தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு. பார்த்தீங்களா, ஒரு இன்ச்சு நம்ம இறக்கம் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சாச்சு. இதுக்கு வந்து கொக்கி கட்டணும். கொக்கி கட்டி கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியது. நான் வந்து ஆல்ரெடி கொக்கி வந்து வீப்பட்டி வந்து நான் மிஷின்லேயே தச்சு விட்ருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சிட்டோம். நீங்கள் விருப்பப்பட்டால் நான் வந்து தைக்கிற வீடியோ எனக்கு போடுங்கக்கா, நான் பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக நான் வந்து டெய்லரிங் வீடியோ, மிஷினில் ப்ளவுஸ் தைக்கிறது, முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் நான் தைக்கிற வீடியோவும் உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறையா வீடியோ அது மாதிரி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இப்போ தச்சுட்டு உங்கள்கிட்ட இந்த வீடியோவை நான் ப்ளவுஸ் வந்து தச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அளவுகளை சொல்லி உங்கள்கிட்ட வீடியோ போடுறேன். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.